வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தொடருந்து கட்டுப்பாட்டாளர்களின் வேலைநிறுத்த போராட்டம் இரண்டு வாரங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் இலங்கை செவிலியர் ஒருவர் காயமடைந்துள்ளார். மன்னாரில் நேற்று பொதுப்பயணிகளுக்கு எரிபொருள் வழங்கப்படவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா காவல்துறை பயிற்சி கலாசாலையில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு பயிற்சியில் மூவர் காயமடைந்துள்ளனர். மானிப்பாயில் உருக்குலைந்த நிலையில் முதியவர் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சுமார் ஏழு கோடி ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளை மோசடி செய்த நிதி நிறுவன அதிகாரியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். முச்சக்கர வண்டி வேக கட்டுப்பாட்டை இழந்து தடம் புரண்டதில் இளம் யுவதியொருவர் உயிரிழந்துள்ளார். துமிந்த திசாநாயக்க கல்கிச நீதவான் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். ஈரான் பெரும் விலையை செலுத்த வேண்டியிருக்கும் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலருக்கு ஈரானியர்களிடமிருந்து மிரட்டல் தொலைபேசி அழைப்புகள் வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தொடர்வென விரிவான செய்திகள். தொடருந்து கட்டுப்பாட்டாளர்களின் வேலைநிறுத்த போராட்டம் இரண்டு வாரங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
பதவி உயர்வு உள்ளிட்ட பல பிரச்சினைகள் தொடர்பாக இன்று நள்ளிரவு முதல் ஆரம்பிக்க இருந்த தொடருந்து கட்டுப்பாட்டாளர்களின் நாற்பத்தி எட்டு மணி நேர வேலை நிறுத்தம் இரண்டு வாரங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து அமைச்சகத்துடன் சுமார் மூன்று மணி நேரம் நீடித்த கலந்துரையாடலுக்கு பின்னர் இந்த முடிவு எடுக்கப்பட்டது என்று தொடருந்து கட்டுப்பாட்டாளர்கள் சங்கத்தின் செயலாளர் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் தொடருந்து கட்டுப்பாட்டாளர்கள் சங்கம் இன்று நள்ளிரவு முதல் நாற்பத்தி எட்டு மணி நேர அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக அறிவித்திருந்தது. இன்று காலை தொடருந்து அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து குறித்த வேலை நிறுத்தம் இரண்டு வாரங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து கட்டுப்பாட்டாளர்கள் சங்கத்தின் செயலாளர் கே டி துமிந்த பிரசாத் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் இலங்கை செவிலியர் ஒருவர் காயமடைந்துள்ளார்.
இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் இலங்கை செவிலியர் ஒருவர் காயமடைந்துள்ளார். குறித்த தாக்குதலில் இரோசிகா சதுரங்கினி என்ற பெண்ணே இவ்வாறு காயமடைந்துள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அவர் தற்போது சிகிச்சை பெற்று வருவதாகவும் இது தொடர்பில் ஆராய்வதற்காக தூதரக குழு ஒன்று அனுப்பப்பட்டுள்ளதாகவும் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த குறித்த செவிலியர் அனுராதபுரத்தை சேர்ந்தவர் எனவும் அவர் சுமார் ஆறு மாதங்களுக்கு முன்பு இஸ்ரேலுக்கு சேவைக்காக சென்றுள்ளார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஈரான் இஸ்ரேல் போர் பதற்றம் என்பது தொடர்ந்து ஆறாவது நாளாகவும் தொடர்ந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மன்னாரில் நேற்று பொது பயணிகளுக்கு எரிபொருள் வழங்கப்படவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
மன்னாரில் நேற்று பொது பயணிகளுக்கு எரிபொருள் வழங்கப்படவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மன்னார் எரிபொருள் நிரப்பு நிலையம், பள்ளிமுனை வீதி எரிபொருள் நிரப்பு நிலையம் மற்றும் தலைமன்னார் வீதி எரிபொருள் நிலையம் ஆகியவற்றில் பொது பயணிகளுக்கு எரிபொருள் வழங்கப்படவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அதேவேளை அரச ஊழியர்கள், ஸ்ரீலங்கா காவல்துறையினர் உள்ளிட்டோருக்கு மாத்திரம் எரிபொருள் வழங்கியதாகவும் பொது பயணிகள் சிலர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இது தொடர்பில் எரிபொருள் நிரப்பு நிலையம் அதிக கவனம் செலுத்த வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரியுள்ளனர்.
ஸ்ரீலங்கா காவல்துறை பயிற்சி கலாசாலையில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு பயிற்சியில் மூவர் காயமடைந்துள்ளனர்.
ஸ்ரீலங்கா காவல்துறை பயிற்சி கலாசாலையில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு பயிற்சியில் ஸ்ரீலங்கா காவல்துறை விசேட அதிரடிப்படை உறுப்பினர்கள் மூவர் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் களுத்துறை ஸ்ரீலங்கா காவல்துறை பயிற்சி கலாசாலையில் நடைபெற்றுள்ளது. பயிற்சி நடவடிக்கையின் போது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தின் போது துப்பாக்கிச் சன்னம் அங்கிருந்த தகடு ஒன்றின் மீது பட்டு அதன் துண்டுகள் வீசி எறியப்பட்டதன் காரணமாகவே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது அதிரடிப்படையின் களுத்துறை ஸ்ரீலங்கா காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி, ஸ்ரீலங்கா காவல்துறை பரிசோதகர் மற்றும் ஸ்ரீலங்கா காவல்துறை சார்ஜென்ட் ஒருவர் உட்பட மூவர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மானிப்பாயில் உருக்குலைந்த நிலையில் முதியவர் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
யாழ் மானிப்பாயில் உருகுலைந்த நிலையில் முதியவர் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த கந்தமுத்து புஷ்பராஷா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த முதியவர் நான்கு நாட்களுக்கு முன்னரே உயிரிழந்துள்ளார். இதனை யாரும் அவதானிக்க நிலையில் அந்த பகுதியில் துர்நாற்றம் வீசியுள்ளது. இந்த நிலையில் மானிப்பாய் ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டது. அந்த வகையில் குறித்த வீட்டுக்கு சென்ற ஸ்ரீலங்கா காவல்துறையினர் குறித்த முதியவரின் சடலம் உருக்குலைந்த நிலையில் காணப்பட்டதை அவதானித்தனர். சடலத்தை மீட்ட மானிப்பாய் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார்.
சுமார் ஏழு கோடி ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளை மோசடி செய்த நிதி நிறுவன அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சுமார் ஏழு கோடி ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளை மோசடி செய்த நிதி நிறுவன அதிகாரியொருவர் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மாலபே பிரதேசத்தில் உள்ள தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் பணியாற்றும் மூத்த நிதி அதிகாரியொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் பணியாற்றிய நிறுவனத்தில் பொதுமக்கள் அடகு வைத்த நகைகளை திருடி குறித்த அதிகாரி வேறு நிறுவனங்களில் அடகு வைத்து அந்த பணத்தை மோசடி செய்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இவ்வாறாக குறித்த நபர் ஆறு கோடி அறுபத்து ஐந்து லட்சத்து நான்காயிரத்து எழுநூற்று இருபத்து இரண்டு ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளை மோசடி செய்துள்ளமை தெரிய வந்துள்ளது.
முச்சக்கர வண்டி வேக கட்டுப்பாட்டை இழந்து தடம் புரண்டதில் இளம் யுவதி ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
வீதியில் பயணித்த முச்சக்கர வண்டி வேக கட்டுப்பாட்டை இழந்து தடம் புரண்டதில் இளம் யுவதியொருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து கேகாலை மாவட்டம் ருவான்வெல்லை பிரதேசத்தில் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. முச்சக்கர வண்டியில் சாரதி உட்பட நால்வர் பயணித்தனர் எனவும் விபத்தின் போது சாரதியும் இரண்டு பயணிகளும் காயங்களுடன் உயிர் தப்பினர் எனவும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காயங்களுடன் உயிர் தப்பிய இரு பயணிகளும் உயிரிழந்த இளம் யுவதியின் உறவினர்கள் எனவும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் வரக்கபொலையை சேர்ந்த இருபத்தி ஒரு அகவியுடைய யுவதியே உயிரிழந்துள்ளார். மேலும் காயமடைந்த இரு உறவினர்களும் முச்சக்கர வண்டி சாரதியும் ருவான்வெல்லை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
துமிந்த திசாநாயக்க கல்கிச நீதவான் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார்.
முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கல்கிஸ்ஸ நீதவான் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். கொழும்பு ஹாவ்லாக் சிட்டி குடியிருப்பு வளாகத்தில் வசிக்கும் பெண்ணொருவரின் பயண பையிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட தங்க முலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்து ஆறு துப்பாக்கி சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கு தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் பயங்கரவாத புலனாய்வு பிரிவு தலைமையிலான விசாரணை தொடர்பாக மே இருபத்தி மூன்றாம் நாளன்று கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து மே இருபத்தி நாலாம் நாளன்று முன்னாள் அமைச்சர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டார். மேலும் கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் இன்று வரை அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். ஈரான் பெரும் விலையை செலுத்த வேண்டி இருக்கும் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ஈரான் பெரும் விலையை செலுத்த வேண்டியிருக்கும் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கடும் தொனியில் எச்சரிக்கை விடுத்துள்ளார். குறித்த விடயத்தை பெஞ்சமின் நெதன்யாகு தனது எக்ஸ் தள பதிவில் தெரிவித்துள்ளார். இன்று காலை இஸ்ரேலின் பீர் சேவாவில் உள்ள சொருகா வைத்தியசாலை மற்றும் நாட்டின் மையத்தில் உள்ள பொதுமக்கள் மீது ஏவுகணை தாக்குதல் இடம்பெற்றது. இத்தாக்குதலுக்கு ஈரான் பெரும் விலையை செலுத்த வேண்டியிருக்கும். தெஹ்ரானில் உள்ளவர்களை நாங்கள் பெரும் விலையை செலுத்தச் செய்வோம் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் அமெரிக்க படைகள் இணைய வேண்டுமா என்பது குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு கவுன்சிலுடன் விவாதித்துள்ளார். இவ்விவாதத்தின் போது எந்த முடிவும் எட்டப்படவில்லை என பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவ்வாறான நிலையில் கடந்த மூன்று நாட்களில் அமெரிக்க தளங்களில் இருந்து குறைந்தது முப்பது அமெரிக்க ராணுவ விமானங்கள் ஐரோப்பாவுக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விமானங்கள் அனைத்தும் போர் விமானங்கள் மற்றும் வானிலிருந்து குண்டுகளை வீச பயன்படுத்தும் விமானங்களுக்கு வானிலேயே எரிபொருளை நிரப்புவதற்கு பயன்படுத்தப்படும் டேங்கர் விமானங்கள் ஆகும். இவற்றில் கே சி நூற்று முப்பத்து ஐந்து வகையைச் சேர்ந்த குறைந்தது ஏழு விமானங்கள் ஸ்பெயின், ஸ்கொட்லாந்து மற்றும் இங்கிலாந்து ஆகியவற்றில் உள்ள அமெரிக்க தளங்களில் சிறிது நேரம் நின்று சென்றன.
அமெரிக்க போர் விமானங்கள் இடம்பெயர்ந்துள்ளதற்கும் இந்த மோதலுக்கும் நேரடியாக தொடர்பு உள்ளதா என்பது தெளிவாக தெரியவில்லை என ரியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேலுக்கு எதிராக சமூக ஊடக பக்கத்தில் ஈரானிய உச்ச தலைவர் அலி கமேனி ஒரு வெளிப்படையான அச்சுறுத்தலை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் போர் தொடங்குகின்றது என பதிவிட்டுள்ளார். அலி கைபருக்கு திரும்புகின்றார் என்பதே அதன் பொருள்படும் என ஈரானிய பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் இனி யூதர்களுக்கு இரக்கம் காட்ட முடியாது, அந்த தீவிரவாத பிராந்தியத்திற்கு எதிராக நாம் பலத்துடன் இயங்க வேண்டும், சமரசத்திற்கு வாய்ப்பில்லை என்று தனது எச்சரிக்கையை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலருக்கு ஈரானியர்களிடமிருந்து மிரட்டல் தொலைபேசி அழைப்புகள் வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இஸ்ரேல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலருக்கு ஈரானியர்களிடமிருந்து மிரட்டல் தொலைபேசி அழைப்புகள் வந்துள்ளதாக இஸ்ரேல் தகவல்களை மேற்கோள் காட்டி பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த மிரட்டல் அழைப்புகள் நேற்றைய நாள் வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மிரட்டல் அழைப்புகள் மாத்திரமின்றி குறுந்தகவல்களும் பெறப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதில் நீங்களே உங்கள் கல்லறையை தோண்ட தொடங்கிவிட்டீர்கள், தயாராக இருங்கள் என்று கூறப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மிரட்டல் அழைப்பு சம்பவம் இஸ்ரேல் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து இஸ்ரேல் அரசு தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றது. ஈரான் இஸ்ரேல் போரில் தொடர்ந்து ஈரான் அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இஸ்ரேலை விட ஈரான் கையே இதில் ஓங்கியுள்ளது. இஸ்ரேல் ஈரான் மோதல் தீவிரமடையக்கூடும் என்ற நிலையில் அமெரிக்க ராணுவம் சுமார் மூன்று டஜன் வான்வழி எரிபொருள் நிரப்பும் விமானங்களை ஐரோப்பாவிற்கு அனுப்பியுள்ளது. இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கைகளில் அமெரிக்கா நேரடியாக தலையிட்டால் அமெரிக்க தளவாடங்களை ஈரான் தாக்கும் என்று தெரிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.